உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
மேற்கு திசையில் பூஜை அறை இருக்கலாமா? அந்த இடத்தில் உக்ர தெய்வமாக இருந்தால் வீட்டுக்கு வாசல் தெற்கு வாசல் அல்லது தென்கிழக்கு வாசலாக இருந்தால் உங்க வாரிசுக்கு திடீர்னு பிரச்சனை உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன.
வளம் தரும் வாஸ்து துல்லியமாக கணித்து கூறுகிறார் பிரபல ஜோதிடரும் வாஸ்து நிபுணருமான மகேஷ் வர்மா.
உங்களுடைய வியாபார ஸ்தலம் சவுத் ஃபேஸிங்காக இருந்தால் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன என்றால், அது மெயின் டோர் என்ட்ரி, அது பக்காவாக வாஸ்துவாக இருக்க வேண்டும். கடையில் நுழைஞ்ச உடனே ஆப்போசிட் வாலில், அதாவது நார்த் வாலில் ரெட் இருக்கக்கூடாது.
வளம் தரும் வாஸ்து வரும் வியாழக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.